அனைவரும் சர்வகடாட்சம் பெறுக. தான் தோன்றி ருத்ரஸ்ரீ ஷீரடி சாய்பாபா புவனேஸ்வரி சேத்திரத்திலிருந்து இந்த பதிவு உங்களுக்காக. அதாவது காமாட்சி அம்மன் விளக்கு. காமாட்சி அம்மன் விளக்குன்றது தொன்று தொட்டு வந்த ஒரு அற்புதமான ஒரு தீப வழிபாடு. அது காமாட்சி அம்மன் விளக்கு. ஒரு திருமணம் சொன்னா அந்த மணமகனுடைய தங்கை வந்து அந்த காமாட்சி அம்மன் விளக்கை தான் மாங்கல்யம் சூடும்போது கையில வச்சு அந்த இடத்துல நிற்பா போல. அதே மாதிரி ஒரு வீட்டில் வந்து பார்த்தீங்கன்னா அந்த காமாட்சி அம்மன் விளக்குக்கு அதிக முக்கியத்துவம் உண்டு. ஆனால் அந்த விளக்கை பொருத்துவதனால என்ன பலன், ஏன் அந்த காமாட்சி விளக்குக்கு அவ்வளோ ஒரு மகத்துவம் அப்படிங்கிறத பற்றி தான் பார்க்க போகிறோம். நார்மலாகவே பார்த்தீங்க அப்படின்னா பூஜை சாமான்களை வந்து பார்த்தீங்கன்னா வெள்ளி செவ்வாய் தேய்க்கக்கூடாது. ஆனால் இந்த காமாட்சி அம்மன் விளக்கை புதன்கிழமை தேய்க்கக்கூடாது. காரணம் எதனாலன்னா வெள்ளி செவ்வாய் மட்டும் இல்லாமல் புதன்கிழமை தேய்க்கக்கூடாது. புதன்ன்றது ஐஸ்வர்யத்தை அள்ளி கொடுக்கக்கூடிய ஒரு நல்ல நாள் சொல்லுவாங்க இல்லையா, பெண் கிடைத்தாலும் கிடைக்கும் புதன் கிடைக்காது அப்படின்வாங்க. அதனால அந்த பொண்ணை கூட வாங்கிடலாம். அதாவது ஒரு பெண்ணை பார்க்குறோம் அப்படின்னா அந்த பெண்ணை கூட நம்ம முடிச்சுக்கலாம், இல்லை பொண்ணை வாங்குறோம்னா அது கூட நம்ம வாங்கிட முடியும். ஆனால் அந்த புதன்ன்றது அது வரும்போது தான் அப்படிங்கிறதுக்காக அந்த ஒரு வார்த்தையை சொல்லுவாங்க. அந்த நாளில் இந்த காமாட்சி அம்மன் விளக்கை தேய்க்கக்கூடாது, மற்ற நாட்களில் நீங்கள் தேய்க்கலாம். அப்போ காமாட்சி அம்மன் விளக்கு வெள்ளி செவ்வாய் குறிப்பாக வழிபாடு ரொம்ப உகந்தது. அந்த காமாட்சி அம்மனாகவே அதை பாவிச்சு அந்த விளக்குக்கு பார்த்தீங்க அப்படின்னா ஜவ்வாதை கொண்டு, ஜவ்வாது பேஸ்ட் வந்து கிடைக்கும் நாட்டு மருந்து கடையில். அந்த ஜவ்வாது பேஸ்ட்டை காமாட்சி அம்மன் விளக்கு முழுக்க தேய்க்கணும். ஏன்னா நறுமணங்கள் இருக்கக்கூடிய இடத்தில் தெய்வங்கள் பரிபூர்ணமாக இருக்கும். அதை நல்லா தேய்ச்சிட்டு சந்தன குங்குமம் வைத்து அதில் என்ன பண்ணணும் அப்படின்னா விளக்கெண்ணெய், அந்த விளக்கெண்ணெயை ஊற்றி அதில் விளக்கெண்ணெயோட ஒரு ஸ்பூன் தேனை விடணும். தேனை விட்டு நீங்கள் சிகப்பு திரி, அந்த சிகப்பு திரியை ரெடி பண்ணுறதுக்கு திரி கிடச்சா பாருங்கள், இல்லைன்னா குங்குமத்தை நல்லா தேய்ச்சி அந்த சிகப்பு திரியை ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. இந்த சிகப்பு திரியை பொருத்தணும். நார்மலாகவே காமாட்சி அம்மன் விளக்கை வந்து கீழே வைக்கக்கூடாது, ஒரு மனையில் ஒரு தட்டில் அது மாதிரி வைக்கணும். ஆனால் நான் சொல்லக்கூடிய முறையில் செய்யும்போது உங்களுக்கு பலன் அதிகம். அந்த அம்பாளுடைய அனுகிரகம் ரொம்ப பரிபூர்ணம். ஒரு அம்பாலை நீங்கள் எப்படி அலங்காரம் பண்ணுவீங்க? நல்லா ஒரு பாவாடையை கட்டி இருக்கிற நகைகளை போட்டு என்ன புஷ்பங்கள் இருக்கோ அதை வச்சு அலங்காரம் பண்ணுவோம். அதே மாதிரி தான் இந்த காமாட்சி அம்மன் விளக்கை பதி விளக்கு மாதிரி அலங்காரம் பண்ணணும். எப்படி அப்படின்னா மாயிலைகளை கொண்டு இப்ப இந்த வழக்கு வைக்கிறீங்க அப்படின்னும் போது ஒரு தாம்பாள தட்டு இருக்குன்னா அந்த தாம்பாள தட்டை சுத்தி மாயிலைகளை வந்து பரப்பி அதுக்கு ம சந்தன குங்குமம் வைத்து அதனுடைய நடுப்பகுதியில இந்த காமாட்சி அம்மன் விளக்கு வைத்து பூவை கொண்டு அலங்காரம் செய்து நீங்க பண்ணணும். அந்த வழக்கு பொருத்தும் போது அதாவது வந்து பார்த்தீங்கன்னா சர்வ மங்கள மாங்கல்யே சிவே சர்வாத்ர சாதகே சரணே திருநம்பிகை கௌரி நாராயணி நமஸ்துதே அப்படின்னு சொல்லி அந்த தீபத்தை வந்து பொருத்தணும். பொருத்தி உங்க கோரிக்கையை அந்த காமாட்சி அம்மன் வழக்குல சொல்லும் போது அந்த வழக்கினுடைய சுடராகப்பட்டது எந்த பக்கம் சாயுதோ, வலதுபுறமாக சாய்ந்தால் அந்த சுடர் வலதுபுறமாக சாய்ந்தால் நீங்க என்ன கோரிக்கை வச்சீங்களோ அந்த கோரிக்கை நிறைவேறும்னு அர்த்தம். இடதுபுறமாக சாய்ந்தால் இப்போதைக்கு அதை நடக்க வாய்ப்பில்லை, அப்புறமாக நடக்கும்னு அர்த்தம். இல்ல நாலா பக்கம் சுழலுது அப்படின்னா காரியத்தடை இருக்குன்னு அர்த்தம். ஏன்னா காமாட்சி அம்மன் வழக்குன்றது ஒரு பதி வழக்கு. வழக்கு கிட்ட நம்ம பேசுறோம்னா அந்த வழக்கு நம்மளுக்கு பதில் சொல்லும். ஆனா நான் சொன்ன முறையில நீங்க செய்து பாருங்க, உங்களுடைய கஷ்டத்துக்கு உண்டான கேள்விகளை அந்த வழக்கிடம் கேட்கலாம், அந்த வழக்கு உங்களுக்கு பதில் கொடுக்கும். இந்த முறையை பயன்படுத்துங்க, வாழ்க்கையை வளப்படுத்துங்க, நலப்படுத்துங்க. இந்த ஒவ்வொரு காரியத்தையும் தெரிந்து செய்யும் போது அளப்பரிய பலனை அடையலாம். ஜெய் சாய்ராம்.